உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்தும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நம்மக்கிட்ட உண்மை இல்லைன்னு சுருக்கமாக சொல்லிடுறாரு. ஆனால் கூட நான் உங்களுக்கு உண்மையாக தான் இருக்கேன் அப்படின்றாங்க. எதில் நம்மக்கிட்ட உண்மை இல்லை? ஒழுங்காக பைபிள் படிக்கிறீங்களா? ஜெபம் பண்ணுறீங்களா? ஃபேமிலி ப்ரேயர் பண்ணுறீங்களா? ஃபாஸ்டிங் ப்ரேயர் பண்ணுறீங்களா? இதுலலாம் உண்மையை காட்டணும்ல. இதுதான் இந்த உண்மையை தான் அவர் எதிர்பார்க்கிறார். அப்படி குறைஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, நான் உண்மை உள்ளவனாய் தான் இருக்கிறேன்றார். நான் செய்கிறத செய்திருவேன் அப்படின்றார். அவர் உண்மையை எதிர்பார்க்கிறார். ஆனால் நம்மளுக்கு சில இதுலலாம் குறையுது இல்லை? மனசளவில் உண்மை இருக்குதாங்க. யாரையாவது திட்டுறோம், மனசளவில் கோபம் வந்துடுது, மற்றவங்களை நிந்திக்கிறோம், அதை கூட குறைக்கணும். அவர் அந்த அளவு எதிர்பார்க்கிறார். நம்மக்கிட்ட அப்படிதான் எதிர்பார்க்கிறார். ஆனால் கூட அவர் சொல்கிறார், பரவாயில்ல, ஆனால் நான் உங்ககிட்ட உண்மையாக தான் இருக்கேன். தாவீது வேலை செய்யும் போது கூட சுரமண்டலம் எடுத்து அவங்க துதிச்சு பாட்டு பாடுவாங்க. அப்போ துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தேவன்ல, அதனால தான் என்ன பண்ணாரு தேவனு, அவனை நல்லா ஆசீர்வதிச்சார். அவன் உண்மையா துதித்தான், தேவனும் உண்மையா அவனை ஆசீர்வதித்தார். ஆனா தாவீது உண்மையா இருந்தானாங்க கடைசி வரைக்கும்? இல்லை. அவன் ஒரு பதவியெல்லாம் கிடச்சிட்டோன்னே, தேவன் ஆசீர்வதிச்சிட்டோன்னே என்ன பண்ணா, ஒரு போர் வீரனை ஒரு நாள் கூப்பிட்டு அவன்கிட்ட ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தான். அது என்ன மாதிரி லெட்டரு, என்ன மாதிரி நிருபம்? பைபிள் அது நிருபம் சொல்லப்படுது, லெட்டர் தான் அது. 2 சாமுவேல் 11:15. அந்த நிருபத்திலே மும்முரமாய் நடக்கின்ற போர் முகத்திலே நீங்கள் உரியாவை நிறுத்தி அவன் வெட்டுண்டு சாகும்படிக்கு அவனை விட்டு பின்வாங்குங்கள் என்று எழுதியிருந்தான். அநியாயமா இல்லை? அந்த போர் சேவகன் பேர் தான் உரியா. உரியா கையில உரியாவுடைய மரண அந்த சாக அடிக்கணும் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதி அந்த உரியா கையிலே கொடுக்குறான். எவ்வளோ அவனுக்கு எவ்வளோ கொடூரமானவன் தாவீது, எவ்வளோ கொடூரமானவனா மாத்துறான் பாருங்க, மாறிட்டான் பாருங்க. எவ்வளோ கஷ்டம் இல்லை, கடினமான நெஞ்சம். அவனை சாகடிங்க, உரியாவை சாகடிங்க சொல்லி ஒரு லெட்டர் எழுதி உரியா கையிலே கொடுக்குறான். உரியா பாவம், அது ஒரு பேக்கு. போர்ச்சேவகன் செம பேக்கு, அது ஒரு அப்பாவி பாவம். உரியா என்ற போர்ச்சேவகன் அதை வாங்கிட்டு அவனுடைய தலைவன் கிட்ட போய் கொடுக்குறான்.
தலைவன் வந்து தாவீது சொன்ன மாதிரியே அவனை மும்முரமாய் நடக்கின்ற ஒரு போர்க்களத்தில் அவனை நிற்க வச்சுட்டு பின்வாங்கி போயிடுறாங்க எல்லாரும். உரியா அநியாயமாக செத்து போயிடுறான். எதற்காக உரியாவை சாவடிச்சான் தெரியும்ல? அவனுடைய மனைவி பத்சேபால இவன் எடுத்துக்கிட்டான். உரியாவை சாவடித்து பத்சேபாலை எடுத்துக்கிட்டான். எவ்வளோ அநியாயம் இல்லை? உண்மையா இல்லை தாவீது. தேவன் உண்மையா இருந்தார், அவனை அரசனாக்குனாரு. ஆனால் இவன் உண்மையா இல்லை, கொடூர நெஞ்சம் படைத்தவனாய் மாறினான். நம்மக்கிட்ட நிறைய தடவை அந்த மாதிரி உண்மை இல்லாத குணம்லாம் வந்துடும். அநியாயங்கள் செய்கிறது. அப்படியே நம்ம மனசு வந்து எல்லாமே சொகுசாக எல்லாம் கிடச்சிருச்சுன்னா அட்டூழியம் பண்ணுறது, அநியாயம் பண்ணுறதுலாம் அதிகமாக வந்துடும். அந்த மனிதனை அடக்கி வைங்க. ஒவ்வொரு நிமிஷமும் கவனமாக இருங்க. தாவீதுக்கு அவன் பாவத்தை உணர்த்தினாரு. முழு மனசோடு தாவீது வந்து மனம் மாறினான். அப்புறமும் தேவன் உண்மை உள்ளவராய் தான் இருந்தார். அவனை அரசனாவே வச்சுட்டார். இவன் வந்து உண்மையா இல்லை, ஆனால் தேவன் உண்மை உள்ளவராய் இருந்தார். சௌகரியமாக நம்ம உட்காரும் போது என்ன பண்ணுவோம்? தேவனை மறந்துடுவோம், பாவம் செய்ய ஆரம்பிச்சிருவோம். அப்பெல்லாம் செய்யவே கூடாது. நம்ம யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது, அட்டூழியம் செய்யக்கூடாது. கவனமாக இருங்க. யாரையும் ஒடுக்காதீங்க, சிறுமைப்படுத்தாதீங்க. தேவனுக்கு உண்மை உள்ளவராய் இருங்க. தேவனுக்கும் நம்ம உண்மை உள்ளவர்களாக இருக்கும்போது தேவன் வந்து இல்லைன்னா கூட அவர் நம்மளை என்ன பண்ணுவார்? உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். அவர் உண்மை உள்ளவராய் இருப்பார். இரக்கத்தினால் தான் நம்மளை வந்து அவர் காப்பாத்துறாரு, ஆசீர்வதிக்கிறாரு. எப்பவும் நம்ம வந்து எவ்வளோ உண்மை உள்ளவர்கள் என்று காட்டணும். ஆனால் மோசே காட்டினான் பாருங்களேன், அவன் வீடு முழுவதும் அவன் உண்மை உள்ளவனாக இருந்தானா. அவன் வீடு ஃபுல்லாகவே அவன் அந்த வீட்டில் என்னென்ன வேலை செய்தானோ அவன் வீட்டில் அவன் ஒவ்வொரு நாள் வாழ்க்கையில் ஃபுல்லாகவே உண்மையாக இருந்தானா. அதனால்தான் தேவன் வந்து மோசேயோட முகமுகமாய் பேசினார். நம்மளும் உண்மை உள்ளவர்களாக இருந்தால் அவரும் நம்மளை கிட்ட அப்படியே நம்மளோடு வந்து பேசுவார். நம்ம உண்மையை காட்டுங்க. உண்மை உள்ள ஒரு மனிதனாக நம்ம அவருக்கு முன்பாக நின்னா நம்ம இன்னும் வந்து நிறைய ஆசீர்வாதங்களை அவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க. பா, உங்கள் பிள்ளைங்க உண்மையாக இல்லைன்னா கூட நீங்கள் உங்கள் பிள்ளைங்க மேலே உண்மையாக இருக்கிறீங்க, அதற்காக நன்றி. அப்பா, உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் உண்மையாக இருந்து ஆசீர்வதிக்கிறீங்க, நல்லது செய்து கொடுக்குறீங்க, நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. ஜீவ புஸ்தகத்தில் மனிதனாக பிறந்தா பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்தில் போட்டுருவீங்கப்பா. பரலோகத்துக்கு அனுப்புங்க. எங்கள் பாவங்களெல்லாம் கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்க. எந்த ஒரு நொடி நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். பா, அந்த தருணத்தை எங்கள் வாழ்க்கையை விட்டு நாங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்படி நாங்கள் அந்த தருணத்தை இழந்தால் 7 வருட அந்தி கிறிஸ்து ஆட்சியில் மாட்டிப்போம். பா, வேண்டாம்பா, அந்த ஆட்சியிலெல்லாம் வாழ முடியாது. எங்களை பரிசுத்தமாக வச்சு எங்களை கூட்டிகிட்டு போயிடுங்க. மூன்றாவது தடவை இந்த பூமிக்கு நீங்கள் வருவீங்க சாமி. அப்போ 1000 வருடம் அரசாட்சி செய்வீங்க. இந்த பூமியின் ஓனரே நீங்கள் தான்ப்பா. பா, அந்த ஆட்சியை பார்க்க விரும்புகிறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.